தளிர் மறைக்கல்வி.
தளிர் மறைக்கல்வி.
தன் சகோதரர்களை சந்தித்த யோசேப்பு. ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யோசேப்பு முன்மதியோட செயல்பட்டு எகிப்தின் ஆளுநரா நாட்டை எப்படி பஞ்சத்திலிருந்து மீட்டு பாதுகாத்தார்னு தான் பார்த்தோம். இன்னைக்கு அவர் கூட பிறந்த சகோதரர்களை எகிப்துல பார்த்தப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியா பதில் எழுதினவங்க யாருன்னு பார்க்கலாமா? யோசேப்பு கூட பிறந்த தம்பி பெயர் என்னன்னு கேட்கப்பட்ட கேள்விக்கு பெண்ணியமின்னு சரியா பதில் எழுதினது நாலு பேர். அவங்க தூத்துக்குடி ஆஸ்லன் டேனியல், சென்னை ஓரகடம் ரக்ஷிதா, சென்னை ஜோகன்னா ஆலிஸ், பாளையங்கோட்டை தியா டேனியல். சரியான விடை எழுதினவங்களுக்கு Amen வலையொலி சார்பா சிறப்பான வாழ்த்துக்கள். இப்போ இந்த வாரம் மறைக்கல்விக்குள்ள போகலாமா? எகிப்து நாடு முழுசும் மக்களுக்கு தானியம் வழங்குற பொறுப்பை பார்வோன் மன்னன் யோசேப்பு கிட்ட கொடுத்திருந்தாரு. யோசேப்போட சகோதரர்கள் வாழ்ந்து வந்த கானான் நாட்டிலையும் பஞ்சம் வந்ததால அவங்களும் எகிப்து நாட்டுக்கு தானியம் வாங்க வந்தாங்களாம். யோசேப்பு தன்னோட சகோதரர்களை உடனே அடையாளம் கண்டுபிடிச்சிட்டாராம். ஆனா அவரோட சகோதரர்களுக்கு அவர் அடையாளமே தெரியல. எகிப்து ஆளுநருங்கிறதால அவரை தரை வரைக்கும் குனிஞ்சி ஆராதிச்சாங்களாம். யோசேப்பு அவங்கள தெரிஞ்ச மாதிரி காட்டிக்காம ரொம்ப கடுமையான ஆளுநரா நடந்துகிட்டாராம். நீங்க எங்கிருந்து வர்றீங்க அப்படின்னு கேட்டாராம். அவங்க நாங்க கானான் நாட்டுல இருந்து வரோம்னு சொன்னாங்களாம். உடனே யோசேப்பு, உங்களை நான் நம்ப மாட்டேன், நீங்க வேற நாட்டுல இருந்து வந்திருக்கிய ஒற்றர்கள், நாட்டுல என்ன நடக்குதுன்னு வேவு பார்க்க வந்திருக்கீங்கன்னு சொன்னாராம். அவங்க பயந்து போய், தலைவரே, நாங்க ஒற்றர்கள் இல்ல, கானான் நாட்டுல இருந்து தானியம் வாங்க வந்திருக்க சாதாரண மக்கள்னு சொன்னாங்களாம். நாங்க எல்லாரும் கூட பிறந்தவங்க, மொத்தம் பன்னிரெண்டு பேரு, அதுல ஒருத்தன் இறந்துட்டான், இன்னொருத்தன் வீட்டுல எங்க அப்பா கூட இருக்கான். நாங்க பத்து பேர் மட்டும் தானியம் வாங்க எகிப்துக்கு வந்தோம்னு சொன்னாங்களாம். ஆனா யோசேப்பு நம்பல. நீங்க உண்மையாகவே ஒற்றர்கள் தான், உங்களோட கடைசி தம்பிய என்கிட்ட கொண்டு வந்து காட்டினாதான் நான் நம்புவேன். நீங்க போய் அவனை கூட்டிட்டு வாங்க, அது வரை உங்களை ஒருத்தனை இங்க கைதியா இருக்கட்டும்னு சொல்லி சிமியோனை பிடிச்சு சிறையில வைக்க சொன்னாராம்.
சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்புக்கு நம்ம செஞ்ச கெடுதல்னாலதான் நாம இப்ப இந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்படுறோம்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களாம். அவங்கள ரூபன்கிற சகோதரரை நான் எவ்வளவோ சொன்னேன், அவனை கஷ்டப்படுத்தாதீங்க, கிணத்துல போடாதீங்கன்னு சொன்னேன், நீங்க தான் எவ்வளோ சொல்லியும் கேட்கலன்னு சொன்னாராம். இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் யோசேப்புக்கு செஞ்ச தவறுக்காக மனம் வருந்தினாங்களாம். எகிப்தின் ஆளுநரான யோசேப்பு மொழிபெயர்ப்பு செய்கிறவங்க வழியாதான் தன்னோட சகோதரர்கள் கிட்ட பேசினார். அதனால யோசேப்போட சகோதரர்கள் அவங்க மொழியில பேசுறது அவருக்கு புரியாதுன்னு நினைச்சாங்க. ஆனா யோசேப்பு எல்லாத்தையும் கேட்டுட்டு போய் தனியா நின்னு தன்னோட சகோதரர்களுக்காக அழுதாராம். எல்லாரையும் மூணு நாள் சிறையில வச்சு நல்லா உணவு கொடுத்து கவனிச்சுட்டு அதுக்கப்புறமா தானியங்களோட அவங்க ஒன்பது பேரையும் மட்டும் கானானுக்கு அனுப்பி வச்சாராம். அவங்களும் தங்களோட கடைசி சகோதரரான பென்யமீனை கூப்பிட கானானை நோக்கி பயணமானாங்களாம். சிமியோன் மட்டும் எகிப்துல சிறையில இருந்தாராம். இந்த நிகழ்ச்சி வழியா உங்களுக்கு என்ன புரியுது? ஒருத்தவங்களுக்கு நாம செய்யற கெடுதல் திரும்ப நமக்கே ஒரு நாள் கெடுதலா அமையும். யோசேப்ப அவங்களோட சகோதரர்கள் எல்லாரும் கஷ்டப்படுத்தி கிணத்துல தள்ளி விட்டு வியாபாரிகள் கிட்ட வித்தாங்க. அப்போ அவங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இப்போ அவங்க அதை தப்புன்னு உணர்ந்து வருத்தப்படுறாங்க. நாமளும் அடுத்தவங்களுக்கு எந்த கெடுதலும் நினைக்காம வாழ்ந்தோம்னா நாமளும் சந்தோஷமா வாழலாம். அதனால எல்லாருக்கும் எப்பவும் நல்லது மட்டுமே செய்யணும் அப்படின்னு நினைக்கணும். சரியா? சந்தோஷமா வாழணும். இப்போ இந்த வாரத்துக்கான கேள்வி, எந்த ஒரு சகோதரனை மட்டும் யோசேப்பு திரும்ப கானானுக்கு அனுப்பாம சிறையில வச்சுக்கிட்டாரு? திரும்ப கேட்குறேன், எந்த ஒரு சகோதரனை மட்டும் யோசேப்பு திரும்ப கானானுக்கு அனுப்பாம சிறையில வச்சாரு? அவர் பேரை என்னன்னு கமெண்ட்ல எழுதுங்க. பரிசுகளை வெல்லுங்க. மீண்டும் அடுத்த வாரம் மறைக்கவில்லை உங்களை சந்திக்கிறேன். Bye bye bye.